ஸோ இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க லக்னோவி சாரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஹோல்சேல் price தான் இங்க கொடுத்துட்டு இருக்கிறது. இது வந்து ஹோல்சேல் ஷாப் தான். இது வந்து ஹோல்சேல் ஷாப் தான். ஸோ நீங்க பிசினஸ்க்காக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல உங்களோட ஓன் பர்பஸ்க்காக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க உங்களோட ஓன் யூஸ்க்கு எடுக்கிறதா இருந்தாலுமே த்ரீ த்ரீ தௌசண்ட்க்கு மினிமம் நீங்க எடுக்கணும். ஏன்னா இது ஒரு ஹோல்சேல் ஷாப். ரொம்பவே கிராண்டா நல்ல ஒரு கிளிட்டரி ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு பிளவுஸுமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே அவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கு. அண்ட் இது பாத்தீங்களா ரெயின்போ கலர்ல இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு பிளவுஸும் சேர்ந்தே வந்துருது. ஹலோ மக்களே, வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து சாரீஸ் வாங்குறதுக்கு ஒரு ஹோல்சேலா வாங்குறதுக்கு ரொம்பவே பெஸ்டான ஒரு ஷாப் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அப்படி ஒரு மதுரையிலேயே பெஸ்டான ஷாப்ல தான் நம்ம இப்ப இங்க இருக்கோம். சோ என்ன ஷாப் அப்படின்னு கேட்டீங்கன்னா மதுமதி ஷாப்ல தான் இருக்கும், மதுமதி சாரீஸ். சோ இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம மதுரை விளக்குத்தூண்ல இருக்க இளநி கடை சந்துல கீழ பெருமாள் மேஸ்திரி தெருவுல தான் நம்ம இருக்கோம். ஒரு நாலஞ்சு கடை தள்ளி வந்தீங்கன்னா நம்ம மதுமதி ஷாப் இருக்கு. இந்த ஷாப் என்ன நம்பர்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த நம்பர் தான் இந்த ஷாப்போட நம்பர். சோ கண்டிப்பா நேரா வந்து விசிட் பண்ணுங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், நீங்க சூரத்துக்கு போகவே வேண்டாம். மதுரையிலேயே மினி சூரத் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது நம்ம மதுமதி சாரீஸ் தான். சோ இங்க என்னெல்லாம் பெஸ்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற எல்லா விதமான சாரீஸும் இருக்கு. அண்ட் இதுல வந்து லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இருக்கு. இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம அதுக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நான் டீடைலா உங்களுக்கு காமிக்க போறேன். சோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்க போது, சோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து சிஸ்டர், இப்போ மினிமம் பட்ஜெட்ல இருந்து என்ன பிரைஸ்ல இப்போ இங்க சாரி இருக்கு?
நூற்றி அறுபத்தஞ்சு.
ஓ, நூத்தி அறுபத்தஞ்சுல இருந்தே இவங்க கிட்ட சாரீஸ் இருக்கு. சோ அதோட கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாமா? ஸோ இதான் இதுல வந்து வேற நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்க இருக்கிறது எல்லாமே நூத்தி அறுபத்தஞ்சு. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறது எல்லாமே இந்த மினிமம் பட்ஜெட்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். எவ்வளோ வெரைட்டி வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸ், இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. கலர்ஸ் பாருங்க. அண்ட் வந்து அதுல டிசைன்ஸுமே உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ நம்ம லோ பட்ஜெட்ல பாத்துட்டு இருக்கிற அந்த கலெக்ஷன்ஸ் தான். அதுலயே எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நீங்க பிசினஸ் நியூவா ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு உங்க பட்ஜெட்டுக்குள்ள இருக்கும். அண்ட் அதுலயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க வந்து காமிக்கிறாங்க. அண்ட் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் சாம்பிளா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பாக்குறோம். பட் இங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க நேரா விசிட் பண்ணீங்க அப்படின்னா த்ரீ தௌசண்ட் குள்ளேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் ஆன்லைன் பண்றீங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் குள்ள நீங்க பண்ணணும்.
ஸோ இப்போ நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பூனம் சாரீஸ் தான் பார்த்தோம். இவங்க கிட்ட கிரேப் இருக்கு, பிராசோல் இருக்கு, எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. பட் இவங்க எதுல ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசைனர் ஒர்க் சாரீஸ்ல வந்து இவங்க ரொம்பவே ஸ்பெஷல். இவங்க கிட்ட அந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற எல்லா விதமான வெரைட்டிஸும் வச்சிருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜப்பான் பியூட்டி கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. அங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கலர்ஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. இதுல சில கலர்ஸ் எல்லாம் தான் நான் இங்க வச்சிருக்கேன். இப்போ நம்ம கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா சாமி சாரி. இது எல்லாருமே பார்த்திருப்பீங்க. இதுல வந்து பாருங்க, ஒரு பீஸ் ஓபன் பண்ணி காட்டுறேன். எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாத்தீங்களா? குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இங்க வச்சிருக்காங்க. ஒரு பவுச்ல வந்து உங்களுக்கு நாலு சாரீஸ் வந்துருது. அண்ட் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எல்லா கலர்ஸ்லயுமே வச்சிருக்காங்க. அது உங்க பட்ஜெட்லயே நீங்க ஹோல்சேலா ஷாப் பண்ண போறீங்க அப்படின்னா உங்க பட்ஜெட்டுக்குள்ள இருக்கும். மினிமம் நீங்க த்ரீ தௌசண்ட் கொண்டு வந்தாலே போதும், நீங்க ஷாப் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கு மேல வேணும்னா காஸ்ட்லியாவும் எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இருக்கு. நம்ம அடுத்தடுத்து நம்ம பார்க்க போறோம்.
இப்போ ஆன்லைனில் எடுக்கணும்னா எப்படி மேடம்? எவ்வளோ?
ஆன்லைன்ல எடுக்கிறதா இருந்தா மினிமம் நீங்க ஃபைவ் தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து காட்டன் சாரீஸ். ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டியில இருக்குங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோடய கொடுத்துட்றாங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அண்ட் டிசைன் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுல கலர்ஸுமே நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டா ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த சாரி எல்லாம் பாருங்களேன், யாருக்கு பிடிக்காது, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இது பாத்தீங்களா ரெயின்போ கலர்ல இருக்கு, ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு பிளவுஸும் சேர்ந்தே வந்துருது. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா ஸோ வந்து ஒயிட்ல கொடுத்துருக்கிறது தான் பிளவுஸ். இது வந்து முந்தி கொடுத்துருக்காங்க. முந்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெயின்போ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பலூஸ்ல வந்து ஆஹ் இந்த மாதிரி டிசைனுமே கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. நீங்க ஆஃபீஸ் வேர், டெய்லி வேர் கட்டுறதுனாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து காட்டன் மெட்டீரியல் தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது one gram gold saree. So கோல்டுன்னு சொன்னோன்னே அப்படியே மினுமினுங்குதுல, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஷைனிங் லுக்ல இருக்கு. அண்ட் கலருமே பாத்தீங்கன்னா வேற லெவலா இருக்கு. யாரு கட்டினாலும் செமையா இருக்கும். அண்ட் இதோட பார்டர் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு லாங் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒர்க்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா நல்ல ஒரு ஷைனிங் லுக்ல இருக்கு. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள இந்த மாதிரி டிசைன்ல தான் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ்.
இதான் பிளவுஸ்.
ப்ளவுஸ்.
ஸோ இதான் வந்து பிளவுஸ். அண்ட் சூப்பரான குவாலிட்டியில இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்கங்க. இங்க வந்து இதுதான் அதுதான் அப்படின்னு கிடையாது, எல்லா விதமான கலெக்ஷன்ஸ்லயும் இருக்கு அண்ட் டிசைன்ஸ்லயும் இருக்கு.
ஸோ இது வந்து ஒன் கிராம் கோல்டுன்னு சொல்லிட்டேன். நீங்க என்னவா இருக்கும்னு நினைப்பீங்க? ஒரு தௌசண்ட் ரேஞ்சுக்கு மேல இருக்கும்னு தான் நினைப்பீங்க. கண்டிப்பா கிடையாதுங்க. வெறும் த்ரீ ஹண்ட்ரட் சம்திங்குள்ளதான். நான் எதுக்கு எக்ஸாக்ட் price சொல்லலை அப்படின்னா இது வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் இப்போ ஒரு இதுக்கு சொன்னேன்னா அது உங்களுக்கு வந்து ரொம்ப குழப்பமா இருக்கும். அதனால நான் எக்ஸாக்ட் price சொல்லாம ஒவ்வொன்றும் அப்ராக்சிமேட்டா three hundred to five hundred இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன். ஸோ இந்த சாரி எல்லாம் three hundred to five hundred collections தான் இது. ஸோ கண்டிப்பா நேரா விசிட் பண்ணீங்கன்னா இதை விட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ காட்டன் சொன்னாலே எல்லாருக்கும் வந்து லெனன் காட்டன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பிடிக்கும். அண்ட் அது வந்து நிறைய பேர் எதிர்பார்க்குற ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ அந்த சாரி கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. கலர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்ல குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அண்ட் சைட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன்லயே கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கே ரொம்ப கிராண்டா இருக்கு. அண்ட் இங்க கிராண்டா இருக்கிற சாரி இது வந்து பிரைஸ்லாம் அதிகமா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. இங்க வந்து உங்களுக்கு ஹோல்சேல் price தான் இங்க கொடுத்துட்டு இருக்கிறது. இது வந்து ஹோல்சேல் ஷாப் தான். ஸோ நீங்க பிசினஸ்க்காக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல உங்களோட ஓன் பர்பஸ்க்காக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளேயே செம்மையான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. ஸோ இந்த சாரியோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா three hundred to five hundred வரும். அண்ட் இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் முந்தானை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரா ஒரு கிராண்ட் லுக்ல மினிமம் பட்ஜெட்ல எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இங்க வந்து பார்க்கலாம். நீங்க உங்களோட ஓன் யூஸ்க்கு எடுக்கிறதா இருந்தாலுமே த்ரீ த்ரீ தௌசண்ட்க்கு மினிமம் நீங்க எடுக்கணும். ஏன்னா இது ஒரு ஹோல்சேல் ஷாப். ஸோ இப்போ நீங்க social media லாம் ரொம்பவே ட்ரெண்டிங்கா பார்த்துட்டு இருக்கிற ஷிம்மர் காட்டன் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலயும் இந்த கலர் நம்ம சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு நல்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதுல உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் இங்க நீங்க எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அண்ட் இதோட லுக் பாத்தீங்கன்னா ரொம்பவே கிராண்டா நல்ல ஒரு கிளிட்டரி ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுதான் வந்து உங்களுக்கு பிளவுஸ் பிளவுஸுமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம், இதான பிளவுஸ்.
இது ப்ளவுஸு.
ஓகே, ஸோ வந்து உங்களுக்கு பிளவுஸுமே சேர்த்து கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
பாக்குறதுக்கே அவ்வளோ கிராண்ட் லுக்ல இருக்கு. நீங்க ஒரு ஃபெஸ்டிவல் கட்டுறீங்கனாலும் கூட இது வந்து ரொம்பவே ரிச் லுக் காட்டும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டியில இப்ப பாத்துட்டு இருக்கிறது எல்லாமே three hundred to five hundred ரேஞ்சில தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பிரைஸுக்கு உங்களுக்கு ஒர்த்துனே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். The most ட்ரெண்டிங்கா இருக்கிறது வந்து ஜோதிகா சாரி. நான் அதை பத்தி சொல்லணும்னு அவசியமே இல்லை. எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்கிற ஒரு சாரின்னே சொல்லலாம். ஸோ இங்க இந்த சாரி அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுவுமே பாத்தீங்கன்னா நான் சொன்ன அந்த பட்ஜெட்டுக்குள்ள தாங்க இருக்கு, ஃபைவ் ஹண்ட்ரட் பட்ஜெட்டுக்குள்ள. ஸோ பாத்தீங்களா உங்களுக்கு முந்தான இந்த மாதிரி வந்துருது. அண்ட் உள்ளேயே வந்து உங்களுக்கு பிளவுஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில இந்த பட்ஜெட்ல நீங்க வெளியில போய் கிடைக்காது. ஸோ நீங்க பிசினஸ்க்காக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல ஓன் பர்பஸ்க்கு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, மினிமம் த்ரீ தௌசண்ட்ல இருந்து நீங்க இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நான் வெளியூர்ல இருக்கேன், என்னால நேர்ல வர முடியாது அப்படின்னா நீங்க ஆன்லைன் மூலமாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனா மினிமம் ஃபைவ் தௌசண்ட்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க லக்னோவி சாரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதோட லுக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கு. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸுமே வந்துருது. அண்ட் முந்தானை வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளவுஸ் வந்து ஸோ சூப்பரான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் நம்ம பட்ஜெட்டுக்குள்ள எல்லாமே இருக்குங்க. அண்ட் இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ட்ரெண்டிங்ல இருக்கிற சாரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஃபுல்லா பார்க்கணும்னா இன்னும் நிறைய டைம் எடுக்கும். நம்ம ஒரு வீடியோல ஃபுல்லா சொல்ல முடியாது. ஸோ இந்த வீடியோல நான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெண்டிங்ல இருக்கிற சாரீஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன். அதுவுமே உங்களுக்கு ரொம்ப பொறுமையா எல்லாத்தையும் டீட்டெயிலா காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு. அண்ட் நம்ம அடுத்தடுத்து பார்க்கறது எல்லாமே வந்து நம்ம three hundred to five hundred இருக்கிற ரேஞ்சில் தான் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டிஷ்யூ சில்க் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ பொங்கல்லாம் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து இது வந்து ரொம்பவே கிராண்டா இருக்கும். ஸோ லுக் வைஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து உங்களுக்கு இடையில ஸ்டோன் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து முந்தானை. அண்ட் உள்ள வந்து உங்களுக்கு பிளவுஸுமே கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் கலர்ல. ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு. அண்ட் ரொம்ப கிராண்ட் லுக்ல நல்ல ஒரு பட்டு சாரி லுக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ஆஹ் இது மட்டும் இல்லாம இதுல இன்னும் நிறைய கலர் வெரைட்டிஸும் இருக்கு, டிசைன்ஸும் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபேன்சி சில்க் சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து இப்போதான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கு. நீங்க வந்து ப்ளீட்ஸ் வச்சு கட்டுறதுக்குலாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஸோ லுக் வைஸ் இந்த மாதிரி தான் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்தானை இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதான் வந்து முந்தானை. அண்ட் உள்ள வந்து ரன்னிங் பிளவுஸாவே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா கிராண்ட் லுக்ல இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர் வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. யாரு கட்டினாலும் அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இது எல்லாமே இப்போ வந்திருக்கிற ஃபெஸ்டிவ் கலெக்ஷன்ஸ் தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இப்போ பொங்கல் வரப்போகுது. ஸோ பொங்கலுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதோட கேட்லாக் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இதோட சாரியோட லுக் இருக்கும். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது நெட் சாரி. நெட்லேயே வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க அண்ட் வித் பிளவுஸோட. ஸோ இந்த சாரிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு யூனிஃபார்மா வேணும் அப்படின்னாலும் அதுக்கான எல்லா விதமான எத்தனை கலெக்ஷன்ஸ் வேணும், எத்தனை சாரி வேணும்னாலுமே கொடுக்குறாங்க. அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு நெட்ல கொடுத்துருக்காங்க. பட் டிரான்ஸ்பரண்டா இல்லாம உங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அண்ட் இதுல வந்து பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனரி பிளவுஸ் கொடுத்துடுறாங்க. ஸோ இதுக்கு மேட்ச் பண்ணி போடும்போது ரொம்பவே சூப்பரான ஒரு லுக்ல இருக்கும். இதுல வந்து உங்களுக்கு கலர்ஸ் எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது டிசைனர் சாரிலேயே ஸ்டோன் வச்ச சாரி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்பவே கரண்ட் இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற சாரீஸ்ல இதுவும் ஒண்ணுனே சொல்லலாம். அண்ட் இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுல இடையில வந்து இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே கிராண்ட் லுக்ல நல்ல ஒரு கிளிட்டரி ஷேட்ல நல்ல ஒரு பார்ட்டி வியர் மாதிரி இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸும் அவைலபிளா இருக்கு. நான் சாம்பிளுக்கு ரெண்டு கலர் எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. யூனிஃபார்ம் செட்டா வேணும்னாலுமே நீங்க இங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இதோட price ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா just three hundred to five ஹண்ட்ரட்குள்ள இருக்கிற ரேஞ்ச் தான். ஸோ நம்ம இப்போ ஸ்டார்டிங்ல இருந்து பாக்குற எல்லாமே இப்போ ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா இது ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்பேஸ் சில்க் சாரி எல்லாருக்குமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதுல வந்து இதுல பட்டர்ஃப்ளை டிசைன்ல கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டோன் ஒர்க் எல்லாமே. ஸோ இதுல உங்களுக்கு வித் பிளவுஸோடயே கொடுத்துடுறாங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்கு தான். ரொம்பவே சூப்பரான ஒரு லுக்ல கொடுத்துருக்காங்க. நீங்க இப்போ ஆன்லைன்லலாம் தேடிட்டு இருப்பீங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ நீங்க தேடிட்டு இருக்க எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இங்க இருக்கு. கீழே எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒர்க் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பார்ட்டி வியர், ரிசப்ஷன் வியர் அந்த மாதிரி ஒரு லுக் கொடுக்கும். நீங்க பர்சனல் யூஸ்க்கு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க பிசினஸ்க்காக எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நிறைய விதமான நியூ லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிக்ஸ்டி கிராம் பட்டர்ஃப்ளை. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்டர்ல இந்த மாதிரி கட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் இது எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது தான். நீங்க எல்லாருமே ஆன்லைன்ல பார்த்திருப்பீங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் டு ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ள இருக்கிற பட்ஜெட்ல தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும்னாலும் அதுல எத்தனை வேணுமோ எல்லா எவ்வளவு வேணும்னாலும் நீங்க இங்க ஹோல்சேலா வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்பேஸ் சில்க் சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாருக்குமே கண்டிப்பா தெரியும். இந்த சாரி அவ்வளோ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஆனியன் கலர்ல பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதோட price எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஜஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தாங்க ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க யூனிஃபார்மா எடுக்கிறீங்க இல்ல செட் சாரியா எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலர் வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க எத்தனை பீஸ் கேட்டாலும் உடனே வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு அண்ட் ஸ்டாக்ஸுமே இருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நேரா விசிட் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்கு. ஆன்லைன்ல மினிமம் ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஆன்லைன் ட்ரெண்டிங்கா இருக்கிற ஸ்பேஸ் சில்க் சாரி. இந்த சாரி கண்டிப்பா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஸோ இதுலயுமே ஹை ரேஞ்சும் இருக்கு, நம்மளுக்கு கம்மியான பட்ஜெட்லயுமே இருக்கு. ஸோ ரெண்டு விதமான கலெக்ஷன்ஸுமே நம்ம வச்சிருக்கோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் சாரி அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா சம்கி ஒர்க்ஸ் பண்ணிருக்காங்க. ரெண்டுமே செம்மையான குவாலிட்டியில இருக்கு அண்ட் ரெண்டுமே நல்ல ஒரு ரிச் லுக்ல இருக்கு. பட் இது வந்து நம்ம குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு price டிஃபர் ஆகும். ஸோ இங்க என்னென்ன குவாலிட்டி என்னென்ன price எல்லாமே டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்க ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணணும். சப்போஸ் உங்களால வர முடியலன்னா ஆன்லைன் ஷாப்பிங்கும் அவைலபிளா இருக்கு. நீங்க எதுனாலுமே நீங்க வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இப்போ ட்ரெண்டிங்ல இருக்க கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இருக்கு. எல்லாமே உங்க பட்ஜெட்டுக்குள்ளேயும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரி தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா முந்தி வந்து இந்த கலர்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயே வந்து உங்களுக்கு பிளவுஸுமே கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் வந்து பிளவுஸ் ரொம்ப கான்ட்ராஸ்ட் கலர்ல ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இந்த கலர் காம்பினேஷன்லாம் நம்ம பார்த்திருக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் எல்லாமே இங்க கிடைக்குதுங்க. அண்ட் லுக் வைஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக்ல கொடுத்துருக்காங்க. அந்த ஒர்க் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ ஃபினிஷிங்குமே ரொம்ப நீட்டா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உள்ள ஓப்பன் பண்ணா இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கிளாத். ஸோ முந்தி வந்து பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டா கொடுத்துருக்காங்க. ஸோ லுக் வைஸ் பார்த்தாலுமே ரொம்ப சூப்பர்வான ஒரு கலெக்ஷனுங்க. அண்ட் இது எல்லாமே இந்த பட்ஜெட்டுக்குள்ள கிடைக்கிறது தான் இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டியே. ஏன்னா நீங்க வந்து பாக்குறது எல்லாமே ஹை ரேஞ்சில் இருக்கிறது தான் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் அதோட price எல்லாம் கேட்கும்போது என்ன இவ்வளவுதானா அப்படின்ற மாதிரி ரொம்ப கம்மியான price சொல்றாங்க. ஏன்னா எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் இங்க கிடைக்குது உங்களுக்கு. ஸோ நீங்க ஒரு பிகினரா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல உங்களுக்கு ஓன் பர்பஸ்க்கு நீங்க வாங்குறதா இருந்தாலுமே சரி, இந்த ஷாப்புக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. price ரேஞ்சுமே உங்களுக்கு வந்து லோ பட்ஜெட்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நீங்க மினிமம் த்ரீ தௌசண்ட் இருந்தாலே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்க ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்றதா இருந்தா மினிமம் ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து நீங்க பர்ச்சேஸ். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கேட்லாக் சாரீஸ் தான். இதுவுமே வந்து நல்ல டிசைனர் ஒர்க் சாரீஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து எங்க இப்போ இருக்கோம்னு பாத்தீங்கன்னா அதே மதுமதி சாரீஸ்ல தான் நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க சுத்தி பார்த்தாலே அப்படியே தெரியும். இங்க வந்து எல்லாமே டிசைனர் ஒர்க் ஒர்க் சாரீஸ் அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, எல்லாத்தையும் ஃபுல்லா ஒரு நாள்ல காட்ட முடியாது, ஒரு வீடியோல காட்ட முடியாது அப்படின்ட்டு. ஸோ இதனாலதான் இங்க அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இப்போ நான் கையில பாத்தீங்களா நல்ல ஒரு ஹெவி ஒர்க் வச்ச மாதிரி வச்சிருக்கேன் பாத்தீங்களா. இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ்ல இருக்கு. உங்களுக்கு வந்து கம்மியான பிரைஸ்ல இருந்து ஹை பிரைஸ் வரைக்கும் எல்லா விதமான குவாலிட்டிலையும் எல்லா விதமான பிரைஸ்லயும் வச்சிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல ஒரு ஒர்க் சாரி வித் பிளவுஸோடயே கொடுத்துருக்காங்க. அண்ட் இது எல்லாமே நிறைய கலர் வெரைட்டிஸ்லயும் இருக்கு. உங்களுக்கு எத்தனை கலர் வேணுமோ எல்லா கலர்லயுமே இருக்கு. அண்ட் இந்த கலர்ல எனக்கு இத்தனை பீஸ் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவுமே இங்க ரெடியா ஸ்டாக் இருக்கு. ஸோ இங்க வந்து முக்கியமா ஹோல்சேல் பிசினஸ். ஸோ நீங்க பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு ஷாப்பை விசிட் பண்ணாலே போதும். உங்களுக்கு இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்கிற எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் நீங்க இங்க ஒரு இடத்துலயே பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அண்ட் உங்க பட்ஜெட்குள்ளேயும் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். நீங்க சிங்கிள் பீஸா வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இங்க வாங்க முடியாதுங்க. ஏன்னா இது ஹோல்சேல் ஷாப். ஸோ நீங்க மொத்தமா நீங்க பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா மட்டும்தான் மினிமம் த்ரீ தௌசண்ட்ல இருந்து நீங்க பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா மட்டும்தான் இங்க வாங்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பிரீமியம் கலெக்ஷன். ஸோ பாக்ஸ் பாத்தீங்களா, இதுக்கு வந்து அவ்வளோ பாக்ஸ் போட்டு நல்ல ஒரு பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு லுக்ல இருக்குல்ல. அண்ட் இதோட கலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க கேட்லாக் கொடுத்துருக்காங்க. இது வந்து சாரி தான் உங்களுக்கு வித் பிளவுஸோடயே கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கே அவ்வளோ சூப்பரா இருக்கு. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சம்கி ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்ல கிராண்டா ஒரு பார்ட்டி வியருக்கு, ஒரு ரிசப்ஷன் லுக்குக்கு அந்த மாதிரிலாம் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு வந்து நல்ல ஹை குவாலிட்டியில நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஷாப்புக்கு வாங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. அண்ட் வந்து உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ எல்லா விதமான கலெக்ஷன்ஸையும் அவங்க வச்சிருக்காங்க.
அப்படியா?
சோ இதுல இருந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரான குவாலிட்டிலன்ட்டு கலர் பார்க்கும் போதே ஒரு அட்ராக்டிவா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோல பார்க்க எப்படி இருக்குன்னு தெரியல, பட் நேர்ல பாக்குறவங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவான ஒரு லுக்ல நல்ல கிராண்ட் ஒர்க்ல இருக்கு. இந்த கலெக்ஷன்லாம் நீங்க வந்து ஆன்லைன்ல கூட பாத்திருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இங்க பார்த்தாலே தெரியும் எவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்து அடுக்கி வச்சிருக்காங்க பாத்தீங்களா? இது எல்லாமே வந்து ஒர்க் சாரிக்காக மட்டுமே ஒரு ஒரு பார்ட் வந்து ஒதுக்கி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ்லயே கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாருங்க எவ்வளவு ஒர்க் வச்சிருக்குன்ட்டு. நம்ம தனியா ஆரி ஒர்க் போட்டாலே அதுக்கே தனியா அமௌண்ட் ஆகும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒர்க் வச்ச பிளவுஸோட சேர்த்தே இந்த சாரீஸ் எல்லாமே வந்துருது. அண்ட் நம்மளுக்கு கம்மியான பட்ஜெட்ல இருந்து நிறைய நிறைய வெரைட்டிஸ்ல கொடுக்குறாங்க. ஸோ நீங்க வந்து நான் ஒரே வீடியோல ரேட்டு அண்ட் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்ல முடியாததுனால சில கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பா நீங்க நேரா விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உள்ள இருந்து போறதுக்கே மனசு வராது, அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு கிராண்ட் லுக்ல இருக்கு அப்படின்னு. நீங்க வந்து இங்க இருந்து வெளியே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரணும், வெளியூர் போய் பர்ச்சேஸ் பண்ண அவ்வளோலாம் இல்லைங்க. நம்ம ஊர்லயே நம்ம மதுரையிலேயே வந்து இவ்வளவு பெஸ்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னா நம்ம மதுமதி சாரீஸ்ல தாங்க கிடைக்கும். அண்ட் இதெல்லாம் பாருங்க கலர் எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? சோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டியில அண்ட் அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் எது எது எடுக்கிறது அப்படின்னு. சோ சொல்லிட்டே போலாம், அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்களா, நல்ல ஒரு கிராண்ட் லுக்ல இது எல்லாமே டிசைனர் சாரீஸ் தான் வச்சிருக்காங்க. ஸோ நான் ஒன்னொன்னு பார்த்துட்டே இருந்தா உங்களுக்கும் கண்டிப்பா பார்த்துட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். பார்த்துட்டே இருந்தா மட்டும் பத்தாது, கண்டிப்பா நேரா விசிட் பண்ணுங்க. ஆஹ் நீங்க வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கூட உண்மையாவே சொல்றேன், இப்போ நீங்க ஆன்லைன்ல நிறைய பார்த்திருப்பீங்க, பொட்டிக் தான் இப்போ இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்கிறது. ஸோ நீங்க ஒரு பொட்டிக் வச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு பொட்டிக் தேவையான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க பார்த்தது பார்க்காத எல்லா டிசைன்ஸுமே இங்க இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்களா கலர் எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு, அதுக்கேத்த அந்த ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, அவ்வளோ ஹைலைட்டா எடுத்து காட்டுது. ஸோ இந்த ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக் சாரி. ஸோ இதெல்லாம் நீங்க பட்ஜெட் வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணவே முடியாது. நீங்க நினைக்கிற பட்ஜெட் ஒன்னா இருக்கும், பட் இங்க இருக்கிற பட்ஜெட் வேற. ஸோ எல்லாமே உங்க உங்களோட பட்ஜெட்டுக்குள்ளதான் இருக்கும். ஸோ இதெல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு, பயங்கர கிராண்டா இருக்குங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு இதுல இருக்கு. ஸோ ஃபுல் ஒர்க் சாரி இதெல்லாம். ஸோ மினிமமா நீங்க த்ரீ தௌசண்ட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணணும். கண்டிப்பா ஹோல்சேல்ல மட்டும்தான் தருவாங்க. ஒன் ஆர் டூ பீசஸ் வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வராதீங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா saree, stone work saree. And இது வந்து பிளவுஸுமே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அதுலயுமே வந்து ஒர்க் இருக்கு, ஸ்டோன் ஒர்க். அண்ட் இது கூட வந்து பெல்ட்டுமே கொடுத்துருக்காங்க. பெல்ட்லயுமே நல்ல ஹெவி ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு லுக்ல இருக்கு. இந்த சாரி எல்லாம் வந்து எங்க கிடைக்குதுன்னு தெரியாம இருப்பீங்க. நம்ம மதுரையிலேயே கிடைக்குது. நீங்க ஏன் அங்க எங்க அலையணும்? எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. நீங்க இங்க வந்தா மட்டும் போதும், உங்களுக்கு சாரிக்கான ஏ டு Z எல்லா வெரைட்டியும் இங்க இருக்கு. ஸோ இப்போ நம்ம இருக்கிறது வந்து Madhumathi sarees. So இந்த ஷாப் வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம madurai vilakkuthoon Harish bakery பக்கத்துல அந்த இளநி கடை தெரு, அதுக்குள்ள வந்தீங்கன்னா கீழ பெருமாள் மேஸ்திரி தெருவுல தான் நம்ம இருக்கோம். இந்த ஷாப் என்ன நம்பர்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த நம்பர் தான் இந்த ஷாப்போட நம்பர். ஸோ கண்டிப்பா நேரா வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், நீங்க சூரத்துக்கு போகவே வேண்டாம். மதுரையிலேயே மினி சூரத் இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது நம்ம மதுமதி சாரீஸ் தான். கண்டிப்பா விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் இதுல உங்களுக்கு நேர்ல வர முடியல அப்படின்னா ஆன்லைன் மூலமாவும் பர்ச்சேஸ் பண்ணலாம். மினிமம் ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணணும். ஸோ இங்க சாரீஸ் மட்டும் பெஸ்ட் இல்லைங்க, அண்ட் லெஹங்காஸ் கூட இருக்கு. லெஹங்காஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட்லயே வச்சிருக்காங்க. இது skirt and top and belt, இது வந்து ஷாலு. ஸோ இது வந்து கிட்ஸுக்காக மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்காகவும் இருக்கு. நிறைய கலர்ஸ்லயும் வச்சிருக்காங்க அண்ட் நிறைய வெரைட்டிஸ்லயுமே வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லெஹங்கா கலெக்ஷன்ஸ் தான். நீங்க வந்து கிட்ஸுக்கு பாக்குறதுனாலும் சரி, இல்ல பெரியவங்களுக்கு பாக்குறதுனாலும் சரி, எல்லா விதமான சைசஸ்லயுமே வச்சிருக்காங்க. எல்லாமே ரெடிமேட்ல வச்சிருக்காங்கங்க. ஸோ நீங்க எடுத்து ஸ்டிச் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இது எல்லாமே வந்து ரெடிமேடாவே இருக்கு. அண்ட் இதெல்லாமே ஹோல்சேல்ல வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பர் குவாலிட்டியில நல்ல டிசைன்ல நிறைய கலர் வெரைட்டிஸ்ல கொடுக்குறாங்க. அண்ட் கிளாத் மெட்டீரியலுமே உங்களுக்கு வந்து வேற வேற மெட்டீரியல்ஸ்லயுமே வச்சிருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னாலே தெரியும், சில்க்லயும் வச்சிருக்காங்க அண்ட் டிசைனர்லயும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரீஸ்ல மட்டும் கிடையாது, இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஹங்கா கலெக்ஷன்ஸுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நான் வீடியோல வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் காமிக்கிறேன், நிறைய கலெக்ஷன்ஸ் இங்க இருக்கு. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம டாப் செக்ஷன்ல தான் இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து டிசைனர் டாப் தான் பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இதோட லுக் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு லுக்ல தான் இருக்கும். இதுல வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து நெக்ல வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேல் ஷாப்பிங் தான் இது. ஸோ நீங்க ஹோல்சேலா பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இங்க விசிட் பண்ணுங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இது அடுத்த கலெக்ஷன். ஸோ இதுலயுமே வந்து எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைசஸ்ல இருக்கு. ஒரு பேக்ல வந்து உங்களுக்கு வந்து நாலு பீசஸ் வரும். அண்ட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கு. உங்களுக்கு வந்து இது அம்பர்லா கட் டைப்ல கொடுத்துருக்காங்க. பார்டர்லயுமே டிசைன் வருது. ஸோ பாக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தது டாப்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப் கலெக்ஷனுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ பாக்கிறதுக்கே செம்ம கிராண்டா இருக்குல்ல. இதுலயே வந்து உங்களுக்கு நூறு விதமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, நூறு விதமான கலெக்ஷன்ஸ்னா எவ்வளவு இருக்கும். ஸோ நம்ம வீடியோல ஃபுல்லா காட்ட முடியாதனால ஜஸ்ட் சாம்பிள் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு. குவாலிட்டி வைஸ் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. நம்மளால price எல்லாத்துக்குமே ஸ்பெசிஃபிக்கா சொல்ல முடியாததுனால நம்ம வந்து எல்லாத்தையுமே அப்படியே ஓரலா பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே, சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ரேயான் டாப் தான் பாத்துட்டு இருக்கோம். சோ இதுலயுமே வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இதுவுமே பத்து இதுவுமே பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த டாப்ஸ் எல்லாமே நீங்க வந்து ஹோல்சேலா பர்ச்சேஸ் பண்றதுக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் ஷாப்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, அவ்வளோ வெரைட்டி, அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. ஸோ லுக் வைஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுவும் வந்து அம்பர்லா கட்ல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வெர்டிகல் கோட் மாடல் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு நல்ல ஒரு கோட் மாடல் டைப்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது ஃபுல்லாமே நல்ல ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுலயுமே எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் ஒரு பேக்ல பாத்தீங்கன்னா ஃபோர் கலர்ஸ்ல வரும் உங்களுக்கு. ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டுக்கான கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில ரொம்ப அழகான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா எம்ப்ராய்டரி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா டாப்பு, பேண்ட், ஷாலு செட்டாவே உங்களுக்கு வந்துரும். இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்டுமே இங்க அவைலபிளா இருக்குங்க. இங்க எதுவுமே கிடைக்கலன்னு இல்லை, எல்லாமே வச்சிருக்காங்க ஏ டு Z. So நம்ம அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சைட் கட்ல த்ரீ செட் பீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட், ஷாலு எல்லாமே செட்டாவே வந்துரும். இதுல வந்து சைடு ஓப்பனிங்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்கு. கலர்ஸுமே உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ்ல இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம உங்களுக்கு யூனிஃபார்ம்ஸ் வேணும்னாலுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ ஏ டு Z எல்லாமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு நல்ல ஒரு ஃப்ராக் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்பேஸ் சில்க் சாரி பார்த்தோம் இல்லையா, அந்த பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கிராண்ட் லுக்ல இருக்கு. கிட்ஸுக்கு மட்டுமான்னு கேட்டா கிட்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, கிட்ஸ்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் போடுறதுக்கான சைசஸ் வச்சிருக்காங்க. வித் ஷாலோடையும் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம நிறைய விதமான டிசைன்ஸ் வெரைட்டிஸ்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் ரோப் அண்ட் ஜிப் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்க கிட்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்றதுனாலும் சரி, இல்ல உங்களுக்கு பெரியவங்களுக்கு வாங்குறதுனாலுமே எல்லா விதமான சைசஸ்லயுமே இங்க அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்ட் லுக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க பிசினஸ் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல ஓன் பர்ச்சேஸ்க்கு நீங்க வாங்குறதா இருந்தாலும் சரி, நீங்க கண்டிப்பா இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த ஃப்ராக் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஈவெண்ட்ஸ்ல நல்ல ஆனுவல் டே டான்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்க செட்டா வாங்கணும், இப்ப நிறைய பேருக்கு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே இங்க கிடைக்குது. மொத்தமா நீங்க எத்தனை பீஸ் வேணும்னு கேட்டாலும் இங்க ரெடி ஸ்டாக்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்ல கிராண்டா ரொம்பவே சூப்பரா இருக்கு. அண்ட் கண்டிப்பா இங்க விசிட் பண்ணி பாருங்க, எல்லா விதமான ஈவெண்ட்ஸ்க்கும் இங்க கிடைக்கும். நெக்ஸ்ட் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா பலாசோ பேண்ட் தான் பாக்குறோம். இது வந்து கார்கோ பலாசோ. சோ இதுல வந்து சைட் பேக்கெட்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. நம்ம வந்து நிறைய பேர் வந்து ஆன்லைன்ல எல்லாம் பார்த்திருப்போம். எல்லா விதமான பலாசோ பேண்ட்ஸுமே இங்க கிடைக்குது. சோ ரொம்பவே குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் price வைஸ் நம்ம எல்லாருக்குமே அஃபோர்டபுளான பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் பாத்தீங்க அப்படின்னா ஷால். ஸோ ஷால்ஸ்லயுமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க.
ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்பவே கிராண்டா இருக்கு. அண்ட் நீங்க ஆன்லைன்ல தேடிட்டு இருக்க எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இப்ப ட்ரெண்டிங்கா இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. நீங்க வந்து அது இதுன்னு தேடிட்டு இருக்கவே தேவையில்லை. நீங்க பார்க்கறது நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அது எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் இங்க இருக்கும். அண்ட் ஷால்லையே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்களா, ரொம்பவே சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக்ல இருக்கு. ஷால்ஸ் எல்லாமே ஷால்ஸ்லயே இவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம அடுத்தடுத்து சொல்லிட்டே போகலாம், அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ சுத்தி பார்த்தாலே தெரியும் எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு. லெகின் இருக்கு, டாப் இருக்கு, ஷால் இருக்கு, அண்ட் ஃப்ராக்ஸ் இருக்கு. ஸோ ஏ டு Z எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இங்க வச்சிருக்காங்க.
Madhumathi sarees மொத்த விலை கடை. தொடர்புக்கு வீடியோவில் தெரியும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.